நீங்கள் வந்து எத்தனையோ ஸ்கீமை போட்டேன்னுவீங்க, நான் முதல்வன் ஸ்கீம்னுவீங்க, மகளிர் உதவித்தொகை, பெண்களுக்கு பேர் வந்து காலை உணவு தொகை எல்லாம் இருக்கட்டுங்க, அதெல்லாம் பாராட்ட வேண்டிய திட்டங்கள்ல மாற்றுக்கிறது இடமே இல்லை.
இலவச பேருந்து, சிற்றுண்டி.
ஆனால் காமன் மேனோட சாமானியனுடைய திருவாளர் பொதுஜனத்தோடைய எதிர்பார்ப்பு என்பது சட்டம் ஒழுங்கு அமைதியாக இருக்கணும், வீட்டை விட்டு வெளியில் போனால் நிம்மதியாக உள்ளே வரணும், அமைதியான வாழ்க்கை வாழணும் தான் ஒரு மனிதன் விரும்புவான். மற்றதெல்லாம் உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. அதுக்கே நீங்கள் ஆப்பு வச்சிங்கன்னா உங்களோட மற்ற எல்லா சாதனைகளும் வந்து விழலுக்கரைத்த நீராக மாறி போகும். அடிப்படை விஷயம் சட்டம் ஒழுங்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. அடிப்படையான விஷயம் சட்டம் ஒழுங்கு. அதுலேயே இவ்வளோ ஓட்டம் இருக்குதுன்னா எங்கே என்னத்தை சொல்கிறது நம்ம? இவங்க வந்து கனவுலகில் வாழ்கிறாங்க.
இல்லை, குறிப்பாக நீங்கள் நீங்கள் குறிப்பாக வந்து அட்டாக்ஸ் ஆன் தலித்ஸை பற்றி தொடர்ச்சியாக பார்க்க சொல்லக்கூடிய நபர் சபாநாயகர் அப்பா அவர்கள் சொல்கிறாங்க, சார் சவுத்தில் குறிப்பாக சென்னை நெல்லையில் எந்த சாதி மோதலும் இல்லை, எல்லாமே பொய் சொல்கிறீங்க, ஜீரோ, எங்கேயுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு.
ஆ ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட். ஆமாம் ஆமாம்.
ஆனால் தொடர்ச்சியாக எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், sir S S Balaji criticise பண்ணியிருக்காரு சார் அதை.
இல்லைங்க, இது இல்லைங்க, நான் சொல்கிறேங்க, சபாநாயகருடைய இந்த கருத்து மிக மிக தவறானது. இன்னும் சொல்ல போனால் இந்த கருத்தை எப்படி அவர் சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் சபைக்கான நாயகர் தான், அவர் சட்டம் ஒழுங்குக்கான நாயகர் கிடையாது.
ம்.